அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வஹுவல்லதீ யக்பலு தௌபத அன் இபாதிஹி இலா ஆஹிர் ஆயா. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தௌபா நமக்கு ஒரு ஆடையாக தந்திருக்கிறார். நம்முடைய பாவங்களை விட்டும் நம்ம வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆடை போன்று அல்லாஹ் நமக்கு தௌபாவை தந்திருக்கிறான். தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் சொன்னதாக துர்ரத்து நாசிஹின் என்ற கிதாபிலே ஃபி ஃபதீலத்து தௌபா என்ற பாடத்திலே சொல்கிறார்கள். தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லார் சொல்கிறார்கள், எனக்கு தராத நான்கு விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது, நான் தௌபா செய்வதா இருந்தால், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நான் தௌபா செய்வதா இருந்தால் மக்காவிலே சென்று தௌபா செய்ய வேண்டும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்கள் பூமியிலே எங்கிருந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தாலும் அல்லாஹ் அதை ஒப்புக்கொள்வான், ஏற்றுக்கொள்வான். இரண்டாவதாக, நான் ஆடை அணிந்த நிலைமையில் பாவம் செய்தால் அல்லாஹ் என்னை நிர்வாணமாக ஆக்கிவிடுவான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்கள் நிர்வாணமான நிலையில் பாவம் செய்தால் கூட அவர்களை அல்லாஹ் ஆடை அணிவிப்பான். அதாவது அந்த பாவத்திலிருந்து மீள்றதுக்கு தௌபா கொடுத்து அவர்கள் ஆடை அணிவிப்பது போன்று. மூணாவது விஷயம், தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் ஆகிய நான், அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் பாவம் செய்தால் என்னை அல்லாஹ் என்னுடைய மனைவியை விட்டும் பிரித்து விடுவான், மனைவி கிட்டிருந்து என்ன பிரிச்சிடுவான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்கள் பாவம் செய்தால் அதற்காக அவருடைய மனைவிமார்களை விட்டும் அல்லாஹ் அவர்களுக்கு இடையிலே பிரிவினையே உண்டாக்கி வைக்க மாட்டான். நாலாவது விஷயமாக, நான் சுவர்க்கத்திலே இருந்து கொண்டு தவறு செய்தால், பாவம் செய்தாலும் அல்லாஹ் என்னை சுவர்க்கத்திலிருந்து வெளியாக்கி விடுவான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உம்மத்துமார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்கள் சுவர்க்கத்துக்கு வெளியிலே இருந்து கொண்டு பாவம் செய்தாலும் அல்லாஹு தாலா அந்த உம்மத்துமார்கள் செய்கின்ற தௌபாவின் காரணமாக அவர்களின் சுவர்க்கத்துக்கு உள்ளே அனுப்பிவிடுவான் என்று சொல்லி நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக துர்ரத்து நாசிஹிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு சொல்லப்பட்ட இந்த விஷயத்திலே இந்த விஷயம் தன்பீஹுல் காஃபிலின் என்ற கிதாபிலேயும் பதிவு செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌபாவை தந்ததற்காக, அந்த தௌபாவை ரமலான் மாதம் வரும் வரைக்கும் இருக்கக்கூடாது. சில பேர் இருபத்தேழாம் ஆண்டு வந்தால் தௌபா செய்து கொள்ளாமல் இருக்காங்க, அடுத்த நாள் சபூ தொழுகைக்கு வரமாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. தௌபா எந்த நேரமும் எல்லா நாளும் நாம செய்து கொண்டே இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு நூறு தடவை இஸ்திக்பார் செய்வாங்க, எந்த பாவமே செய்யாதவங்க. நம்ம பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கோம். எனவே நாம வந்து நம்ம கிடைக்கிற நேரமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நம்ம அத்தனை பேரையும் பரிசுத்தமான மனிதர்களாக ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.